கொடு, பூசிட்டு பேசுறேன். ஏன்னா ஐயா எடுக்கும் போது திருநீர் இல்லாம இருக்கக்கூடாது. திருநீரை பார்த்தவுடன் ஒரு அன்பு வர வேண்டும். அப்படி அன்பு காட்டி அந்த அன்புக்கு பங்கம் வராம பாதுகாத்து அதுக்காக உயிரையும் கொடுத்து திருநீற்று நெறிய ஒசத்தி பிடிச்சவங்க பாதுகாத்து இன்னைக்கு நம்ம கையில கொடுத்துருக்காங்க. ஆனா திருநீரை பார்த்தோன்னு அன்பு வரணும். அதனால சொல்றாரு, விதியினாலே பரவிய திருநீற்று அன்பு பாதுகாத்து உய்ப்பீர். இது எப்ப சொல்றாரு? இறக்கிற தருவாய். இறப்பு உங்களுக்கு கிடையாது, இருந்தாலும் புரியறதுக்காக அப்படி சொல்றேன். சிவனடியில தான் போய் சேர போறாங்க. கத்தி குத்து பட்டு கிடக்கிறார், ரத்த சொட்ட சொட்ட வருது, குடல் வந்து கிடக்குது. அந்த நிலையில தம்முடைய அரசாங்கத்துல பணிபுரிய அத்தனை பேர்த்துக்கும், உற்றார் உறவினர் அத்தனை பேர்த்துக்குமே இறுதி மொழியாக, உறுதி மொழியாக உபதேசிக்கிறார் நாயனார். விதியினால. விதினா என்ன அர்த்தம்? திருநீரை பார்த்த உடனே சிவமா பார்க்கணுமா, அதான் விதி. சிவமா பார்த்து வணங்கணும். இந்த திருநீர் எங்க இருக்கும்? சிவன் மேல இருக்கும். சிவன் மேல இருக்கிற திருநீர் இப்ப எங்க இருக்கு? அடியார் மேல இருக்கு. அப்ப அடியார் யாரு? சிவம். அப்ப சிவமும் அடியாரும் வேற இல்ல. அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகளான்னு சொன்னது போல திருநீரும் அடியாரும் வேற இல்ல.